திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சட்டமன்ற தொகுதி பூதகுடி கிராமத்தில் வசித்து வரும் முத்தரையர் சமூக மக்கள் சிலர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் பதியப்பட்டுள்ளது. இந்த வழக்கை திரும்ப பெற கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று குடியேறும் போராட்டம் நடத்துவதற்காக 300க்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்திருந்தனர். திண்டுக்கல் நத்தம் சட்டமன்ற தொகுதி பூதகுடி கிராமத்தில் உள்ள கோயில் திருவிழாவில் மைக் செட் கட்டுவதில் இரு சமூகம் இடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக முத்தரையர் சமூக மக்கள் மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது இந்த வழக்கு திரும்ப பெற கூறி 300க்கும் மேற்பட்ட முத்தரையர் சமூகத்தினர் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டம் அறிவித்தனர். இதற்காக ஆடு, டிவி, அடுப்பு, பீரோ, பாத்திரங்கள், குளிர்சாதன பெட்டி ஆகியவற்றுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முத்தரையர் சமூக மக்கள் வந்திருந்தனர். ஆனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு உள்ளே அனுமதிக்காமல் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் வெளியே 300க்கும் மேற்பட்ட முத்தரையர் சமூகத்தினர் ஆடு, டிவி, அடுப்பு, பீரோ, பாத்திரங்கள், குளிர்சாதன பெட்டி போன்றவைகளை கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் பூதவடி ஊராட்சியில பூதகுடி அந்த கிராமத்துல முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கிறாங்க. இன்னும் பல சமூகங்கள் 30-40 குடும்பங்கள் வசிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில கடந்த 29ஆம் தேதி முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஒரு திருவிழா சின்ன நிகழ்ச்சி ஒன்று ஊர்ல நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியின் போது மாற்று சமூகத்தை, ஆதி திராவிடர் சமூகத்தை சேர்ந்த ஒரு சில நபர்கள் மது அருந்திவிட்டு அங்கு ஒலிபெருக்கியை நிறுத்த சொல்லி போதையில் சத்தம் போடுறாங்க. இது தொடர்பாக காவல்துறைக்கு உடனடியாக தகவல் தெரிவிச்சோன்னா காவல்துறை சம்பந்தப்பட்ட இடத்திற்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அந்த மக்கள் யார் வம்புழுத்தாங்களோ அந்த செல்வகுமார், வர்ஷா, இன்னும் சிலர் இருக்காங்க. இந்த வம்புழுத்த நபர்களே எங்களை அவர்கள் தாக்கி விட்டார்கள் அப்படின்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டோடு காவல் நிலையத்துல அதே 29ஆம் தேதி மாலை வந்து ஒரு பெட்டிஷனை கொடுத்துட்றாங்க. நம்ம மக்கள் ஒன்றும் அறியாத மக்கள் யதார்த்தமா இருந்துடுறாங்க. அந்த பெட்டிஷனை கிடப்புல 2-3 நாட்களா போட்டிருந்த சூழல்ல அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அங்க இருக்க ஓவர் ஹெட் டேங்க்ல மேல ஏறி ஒரு போராட்டத்தை பண்றாங்கன்ற ஒரு வலியுறுத்தலின் பேர்ல காவல்துறை நியாயம் அநியாயம் என்பதை எதையுமே பார்க்காமல் ஒருதலை பட்சமாக இந்த முத்தரையர் சமூகத்தை சேர்ந்த 8 இளைஞர்கள் மீது இன்னைக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. PCR வழக்கை போட்டிருக்காங்க. இதுல அடிப்படை முகாந்திரமா எதுவுமே இல்லை. இந்த பிரச்சனையில அவர் வம்பிழுத்ததும் அவங்க தான், கடைசியில இன்னைக்கு வழக்கு வாங்கி நிக்கிறதும் இந்த சமூக மக்கள் தான். இது இன்னைக்கு நேற்றல்ல, கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பிரச்சனை ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கு. இதுல உரிய நடவடிக்கையை அங்க இருக்கக்கூடிய தாசில்தாரோ இல்ல காவல் உயர் அதிகாரிகளோ காவல் ஆய்வாளர்களோ எடுக்காததன் விளைவுதான், ஒரு முடிவுக்கு ஒரு தீர்வுக்கு கொண்டு வராததன் விளைவுதான் ஒன்னு தொட்டு ஒன்னு தொட்டு பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா அன்றைக்கு தொட்டு இது வரைக்கும் 4 முறை இந்த முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வழக்கு வாங்கியிருக்காங்க, அந்த பிசிஆர் வழக்கு. அதனால நாங்க என்ன சொல்ல வர்றோம்னா, இதற்கு மேற்கொண்டு ஒரு பிரச்சனைகள் வரும் பட்சத்துல காவல்துறையும் வட்டாட்சியரும் அந்த ரெண்டு அதிகாரிகளும் கலந்துக்கிட்டு ஆலோசனை பண்ணி அதுல உண்மைத்தன்மை இருக்கும் பட்சத்துலதான் வழக்கு பதியணும். இந்த பிசிஆர் வழக்குன்றத தவறுதலா பயன்படுத்தக்கூடாதுன்றதான் எங்களோட அழுத்தம் திருத்தமான கோரிக்கை. அது மட்டும் இல்லாம இந்த 8 நபர்கள் மீது வழக்கு போட்டிருக்காங்க. இதுல வந்து உரிய சாட்சிகளை அவங்களால இப்ப சேகரிக்க முடியாது காவல்துறையால. இதற்கு உரிய சாட்சிகளை வந்து விட்னஸ் வந்து சேகரிக்க முடியாது. ஏன்னு சொன்னா குறிப்பிட்ட அந்த 3-4 குடும்பங்கள் மட்டும்தான் அந்த ஆதி திராவிடர் சமூகத்துல வந்து பிரச்சனை பண்றாங்க. மிச்சம் அங்க இருக்கக்கூடிய 27 குடும்பங்கள் எந்த வித பிரச்சனையும் பண்ணுவதில்லை. அப்ப ஒரு சில கட்சிகள் பின்னாடி இருந்து இயக்கி கொண்டு இந்த சமூக மக்களை ஒடுக்குகின்ற செயலை செய்யறாங்க. உடனடியாக காவல்துறை உயர் அதிகாரிகள், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்கள் இந்த பிசிஆர் வழக்கை ரத்து பண்ணணும். ரத்து பண்றதுல இந்த எம்எஃப்னு சொல்லுவாங்கல்ல, அதை உடனடியா பண்ணி இந்த மக்கள் மீது பதியப்பட்ட அந்த வழக்கை வந்து திரும்ப பண்ணணுன்றத கோரிக்கையா முன் வச்சு எங்களுடைய மக்களை, அந்த பகுதி மக்கள், அந்த கிராம மக்களை அனைவரையும் ஒன்று திரட்டி நாங்கள் வாழ்வதற்கான சூழல் அந்த கிராமத்தில் இல்லை. அந்த சூழலை உருவாக்கி கொடுக்க அதிகாரிகளும் தயாராக இல்லை. அப்ப எங்களோட வாழ்விடமா நாங்க திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தேர்ந்தெடுத்து இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல எங்களோட ஆடு மாடு உள்ள ஊட்டியோட இன்னைக்கு பள்ளிக்கு போற குழந்தைகள் முதற்கொண்டு இன்னைக்கு கூட்டிட்டு மாவட்ட ஆட்சியர் இடத்துல குடியேறக்காண்டி நாங்கெல்லாம் வந்திருக்கோம்.